எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து. எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible, but I will not accept Bible. I respect Islam, but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற. உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும் போது நீ வகுப்புவாதி, நீ இந்துத்துவவாதி, நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார், பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார். அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார். இதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம் அந்த தேசத்துல. ஆட்சி அதிகாரம், பிரதமர், முதலமைச்சர், மேயர், கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும். இந்துவா பிறந்தோம், இந்துவா சாவோம். இதுதான் பாரதிய ஜனதா. மறைமலை அடிகள் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர், முப்பத்தோரு ஆண்டுகள் முப்பத்தோரு ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர் திருவள்ளுவர். மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி, மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு, வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவர் தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்ல. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அர்ச்சிச்சாங்க இவங்கெல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன் நான். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல.
அப்ப அதுவும் கிறிஸ்தவத்தில் இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றாரு, இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு, திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்று சொல்கிறது. உலகத்தின் எந்த நாகரிகமும் எந்த பண்பாடும் அதை ஏற்றுக்கொண்டதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிற ஒரே பண்பாடு இந்துத்துவ பண்பாடு. அறத்துப்பாலின் இறுதி அதிகாரத்துல ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து பாடல் ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிற எந்த சித்தாந்தமும் உலகத்தில் இல்லை. திருக்குறள் மாத்திரம்தான், இந்துத்துவம் மாத்திரம்தான் ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிறது. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று ஏழு பிறவிகள் இருப்பதாக சொல்லுகிறது இந்துத்துவ சிந்தனை. இது கிறிஸ்தவமும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது, உலகத்தில் எந்த நாகரிகமும் கிடையாது. இது எப்படி உலக பொதுமறை ஆகும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை திருக்குறளுக்கு உலக பொதுமறை அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் அறிஞர்கள் ஆசைப்பட்டால் இந்துத்துவ சிந்தனை தான் உலக பொதுமுறை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்துத்துவம் தான் உலக பொதுமறை. அதை தவிர திருக்குறள்ல திருவள்ளுவர்ல எதுவும் சொல்லவில்லை. இந்திய இலக்கியங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம் நான்கே நான்கு கருத்துக்கள் தான். அறம், பொருள், இன்பம், வீடு. இதை வடமொழி வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் தர்ம, அர்த்த, காம, மோட்ச. அங்கே காளிதாசனும் சாணக்கியனும் வேதங்களும் உபநிடதங்களும் தர்ம, அர்த்த, காம, மோட்ச என்று எதை சொன்னார்களோ அதைத்தான் வள்ளுவன் அறம்பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லியிருக்கிறான். இளங்கோவடிகள் அறம்பொருள் இன்பம் வீட்டுக்குள்ளதான் சிலப்பதிகாரம் எழுதியிருக்கிறார். அறம்பொருள் இன்பம் தானே இருக்கு, வீடு என்று ஒரு பால் இல்லையேன்னு கேட்கலாம். திருவிக்கா சொல்றாரு, வீடு திருக்குறள்ல இந்த மூன்று பால்களிலும் விரவி கிடப்பதுதான் வீடு அப்படின்னு சொல்றார். இது அங்கங்க திருத்தி இதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்து இதை கிறிஸ்தவ நூல் என்று நிரூபிக்க முயற்சித்து இந்த கூட்டமே திருவள்ளுவர் இந்துதான், திருவள்ளுவர் இந்துதான் என்று நிரூபிப்பதற்காக டிஃபென்ஸ் கேம் இல்லை இது. இது அஃபென்ஸ் கேம். திருவள்ளுவர் இந்து இல்லை என்றால் இந்த நாட்டில் யார் இந்து என்று கேட்கிற கேம் இது. யார் இந்து? திருவள்ளுவர் இந்து இல்லைன்னு மறுத்து விட்டால் யார் இந்துவா இருக்க முடியும்? இப்படிதான் ஒரு காலத்துல ராமகிருஷ்ண மடம் வந்து ராமகிருஷ்ண மிஷனே இந்து இல்லைன்னு சொல்லி ஒரு வாதம் வச்சாங்க. விவேகானந்தர் இந்து இல்லைன்னா யார் இந்து? அப்படி இந்த நாட்டில் ஒரு டி இந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, டி இந்துவைசேஷன். இந்துவை இந்துவாக இருக்க செய்யாத ஒரு சித்தாந்தம் ஒரு இருநூறு ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு தமிழ்நாட்டில் அது அதிகமாக அதை வளர்த்தெடுக்கிற சிந்தனை தான் இந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற இடதுசாரிகள், பொது உடைமை பேசுறவன், சின்ன சின்ன பிரிஞ்சு குரூப்பு, இவங்க எல்லாம் அதை முன்னெடுத்து செல்கிற சக்திகள். இந்த அபாயத்தை நாம புரிந்து கொள்ளணும். இந்துக்களுக்கு என்ன பிரச்சனைனா, தனக்கு இருக்கிற அபாயமே தெரியாத ஒரு சமுதாயம் உலகத்துல இருக்குன்னா அது இந்து சமுதாயம் மாத்திரம்தான். டைனோசர்னு ஒரு கரி ஒரு ஒரு பெரிய மிருகம் இருந்தது. அந்த மிருகம் அழிஞ்சே போச்சு. என்ன காரணம்? ஏன் டைனோசர் அழிந்தது? மிக நீண்ட வால் இருக்கும், மிக பிரம்மாண்டமான மிருகம், அதற்கு முன்னால யாரும் நிற்க முடியாது, அழித்து ஒழித்து விடும். ஆனாலும் அந்த நீண்ட வாலை பின்னால இருந்து ஒரு மிருகம் அதை கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சா, தனது வாலை இன்னொரு மிருகம் கடித்துக் கொண்டிருக்கிறது, சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறதுன்னு இந்த டைனோசருக்கு தெரிவதற்கே மூன்று மணி நேரம் ஆகுமா? அந்த சென்ஸ் அவ்வளவு தூரம் வர்றதுக்கு. தெரியும் போது வால் காணாம போயிருக்கும். அது மாதிரி மிக பிரம்மாண்டமான இந்த இந்து சமுதாயம் தனக்கு ஒரு அபாயம் இருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கே முன்னூறு வருஷம் ஆகும்னா உங்களை தூங்க விட மாட்டோம் டைனோசர் மாதிரி. அதை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு தான் இந்து மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மேடையில் இருக்கிற சாதுக்கள், சன்னியாசிகள் இவர்களை தூங்க விடக்கூடாது என்பதற்காகத்தான் இருக்கிறோம். திருத்தி திருத்தி என்ன வேணாலும் சொல்லலாம். நீங்க ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் தியாகராஜ செட்டியாரை பார்ப்பதற்காக திருச்சிக்கு உறையூருக்கு போறாரு. தியாகராஜ செட்டியாரை பார்த்து திருவள்ளுவர் திருக்குறளை தப்பா எழுதிட்டாரு, பல இடங்கள்ல எதுகை மோனை எல்லாம் இடிக்குது, அதனால நான் அதெல்லாம் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. தியாகராஜ செட்டியாருக்கு பெரிய ஆச்சரியம். துள்ளி குதிச்சு எழுந்துட்டாரு. திருக்குறள்ல திருவள்ளுவர் தப்பா எழுதியிருக்கிறாரா? என்னையா சொல்ற? இங்க பாருங்க, தக்கார் தகவிலார் என்பது அவரவர்தம் எச்சத்தால் காணப்படும். தக்கார் என்பதற்கும் எச்சத்தால் காணப்படும் என்பதற்கும் எதுகை சரியா வரல, அதனால நான் அதை மாற்றி எழுதியிருக்கிறேன். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் மக்களால் காணப்படும் அப்படின்னு நான் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு திருக்குறளை மாத்தி எழுதி காமிச்சா அந்த கிறிஸ்தவ பாதிரி. துடிச்சு போனார் தியாகராஜ செட்டியார். இந்த இடத்தை காலி பண்ணு, இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியாது, என் மேல கொலை வழக்கு போட வச்சிடாதன்னு அந்த பாதிரியாரை விரட்டி விட்டார். அதே மாதிரி மதுரையில் ஐயா பாண்டித்துரை தேவர் இருந்தார், நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவியவர். அவரிடம் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அச்சடித்த புஸ்தகத்தை கொண்டு வந்தான். திருக்குறள் ஆயிரக்கணக்கில் புஸ்தகம் அச்சடிச்சு, அதுல பல திருத்தங்கள். அதுல சொல்றான், முதல் குறளே திருவள்ளுவர் தப்பா எழுதி விட்டாரு. பாண்டித்துரை தேவர்கிட்ட சொல்றான், என்ன தப்பா எழுதினாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் இல்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி சிகரம் முதற்றே உலகு, அப்படித்தான் இருக்கணும். ஆதி பகவன் என்ற வார்த்தை வரக்கூடாது. நான் அதை எனது ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறேன், அதனால நான் அதை திருத்தி எழுதியிருக்கிறேன். பாண்டித்துரை தேவர் தியாகராஜ செட்டியார் மாதிரி கோவப்படலை. பாண்டித்துரை தேவர் அமைதியா கேட்டாரு, நீங்க எத்தனை புத்தகம் இந்த மாதிரி திருத்தி எழுதிய திருக்குறள் அச்சடிச்சிருக்கீங்கன்னு சொன்னாரு. ஒரு ஆயிரம் புத்தகம் அச்சடிச்சிருக்கிறேன்னு சொன்னாரு. அதையெல்லாம் எனக்கு விலைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டாரு. எல்லாம் விலைக்கு தர்றேன்னாரு. இந்த ஒரிஜினல் டெக்ஸ்டோட சேர்த்து கொடுத்துருவீங்களா, உங்ககிட்ட காப்பியே இருக்கக்கூடாது, அதுக்கு நான் விலை கொடுக்குறேன்னு சொன்னாரு தேவர். அதையும் வாங்கினாரு. அத்தனையும் அவர் கண்ணு முன்னால தீ வச்சு எரிச்சாரு பாண்டித்துரை தேவர்.
எலெக்ஷன் கமிஷனுடைய லெட்டர் பாத்தீங்கன்னா மாநிலத்தினுடைய சிஇஓ, சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் திரு பட்நாயக் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. உடனடியாக அந்த ப்ராசஸ் அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கணும். இது சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரியும் மாநில அரசு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி இல்லாம. அதே நேரத்தில் உடனடியாக விரைவில் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன போஸ்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும். Booth level agent, booth level ஆபீசர்ல இருந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். Electoral registration officer, assistant electoral registration ஆபீசர்லாம் இது மாநில அரசினுடைய கடமை. காரணம், தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், இதுல இதுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கு. இதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் குழப்பத்தை ஏற்படுத்தால் நேரடியாக எலெக்ஷன் கமிஷனை தலையிட்டு இது நடத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய எதிர்பார்ப்பு. யாருக்கு அதிகாரம் இல்லைங்கன்னா அவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுங்கண்ணா. இது நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார்கள். உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பணும். நான் சொல்ல, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது. ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவன்ல போய், ஏன்னா அவங்க தான் படிக்காம எல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துறாங்களே, அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னன்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன், நான் பாடுபடுவேன், காப்பாத்துவேன் எல்லாம் படிச்சாங்கல்ல. அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல. அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விடமாட்டோம் என்று சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி ஆட்சியை கலைச்சிருங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவோம். வெரி கிளியருங்கண்ணா. அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே voters enrolment, voter data base, electoral data base ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் வச்சிருக்காங்கன்னா அது திமுக தான். டபுள் என்ட்ரி, டபுள் ரெஜிஸ்டர். கிராமத்துல இருப்பாங்க, நகரத்துல இருப்பாங்க. காலையில சென்னையில ஓட்டு போடுவாங்க, சாயந்தரம் கிராமத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரும் படையே திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் காலம் காலமாக. இன்னைக்கு இது நல்லா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் நண்பர்கள் பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல இரண்டு முறை தமிழ்நாட்டில் இதே திருத்தம் நடத்தப்பட்ட பொழுது அன்னைக்கு சில பேர் பிறக்காம இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, இரண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல உங்க பேர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். நாங்க ஜஸ்ட் செக் மட்டும் தான் பண்ணுவோம். இரண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு ஃபார்ம்ல நீங்க இல்லைன்னா ஒரு ப்ரூஃப் கொடுங்க. அந்த ப்ரூஃபும் பதிமூணு டாக்குமெண்ட் சொல்றாங்க. ஆதாரும் கொடுக்கலாம், சிட்டிசன்ஷிப்காக இல்ல, இருக்கிற இடத்துக்காக, பாஸ்போர்ட் எல்லாமே கொடுக்கலாம். இதுல யாரும் எங்கேயும் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பில்லை. யாரு ஜென்யூன் ஓட்டர் அவங்க இருப்பாங்க. அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, குடும்பத்தை பிரிக்காதீங்க. கோயம்புத்தூர்ல தான் பார்த்தோமே, அப்பா இங்க ஓட்டு, தம்பி அங்க ஓட்டு, பையன் அங்க ஓட்டு. இதுல இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல ஒரு குடும்பத்தினுடைய ஓட்டு ஒரு பிளாக்கா தான் இருக்கணும். அதையும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து போடக்கூடாது. ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் தான் ஒரு வாக்குச்சாவடிக்கு இருக்கணும். அதை தாண்டினால் புதிய வாக்குச்சாவடிக்கு இப்பவே நீங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்து சொல்லுங்க. சோ இந்த அளவுக்கு சிறப்பாக பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் ரிவிஷன் கொடுக்கறாங்க. ஜனவரிக்குள்ள முடிச்சு அதன் பிறகு எந்த குழப்பமும் இல்லை, தேர்தல் தாமதப்பட போவதில்லை, எல்லாமே சரியா போகுது. திமுக அதை எதிர்க்கிறாங்கன்னா நேரம் இருக்கு. இதை டிசம்பர்ல கொண்டு வரலையே, ஜனவரியில கொண்டு வரலையே, இப்பவே கொண்டு வந்திருக்காங்களே.
அவ்வளவு நேரம் கொடுத்திருக்காங்களே, ஒரு மாசம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, அப்பீல் ஒன்றரை மாசம் கொடுத்திருக்கிறாங்க. யாருக்காவது அசமாதானம் இருந்தா நாம கீழ இருக்கக்கூடிய தாலுக் அளவில் இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் அசமாதானம் இருந்தா district collector first appeal, district collector மேலேயே அசமாதானம் இருக்கா chief electoral officer second appeal. இவ்வளவு விஷயம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். யாருடைய வாக்குரிமையும் யாரும் பறிக்க போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பொய்யான குற்றச்சாட்டுகளை திமுக வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னாங்கன்னா அவங்களுடைய போலி வாக்காளர் பட்டியல் வெளியே வரும் என்கின்ற பயம் என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம். பீகார்ல இந்த சர் எக்ஸை சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்து முடிந்த பிறகு ஒரு அப்பீல் கூட வரல. முழுமையாக ஃபைனல் டிராஃப்ட் ரோலை பப்ளிஷ் செய்த பிறகு ஒருத்தர் வரல. காங்கிரஸ் கட்சி இவ்வளவு சொல்றாங்களேன்னா, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பீகார் எலெக்ஷன் இன்னும் அஞ்சு நாள் இருக்குங்கண்ணா எலெக்ஷன் முடியறக்கு, பிரச்சாரம் முடியறக்கு. இத்தனை நாட்களா காங்கிரஸ் கட்சி ஒருத்தரை கொண்டு வந்து காட்டல, இவர் நியாயமா ஓட்டு போட்டிருக்கணும் நீக்கிட்டாங்க கிடையாது. இத்தனை பேசி அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பீகார்ல ஒருவர் கூட தேவையில்லாம இவங்களை நீக்கிட்டாங்க, பொய் சொல்லிட்டான்னு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ அப்பீல். அப்படி இருக்கும் பொழுது பீகார்ல மிக சுத்தமாக நேர்த்தியாக நடத்தி இருக்கின்றார். அதுல உச்சநீதிமன்றமும் தலையிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆதார வச்சுக்கோங்க. முதல்ல எலெக்ஷன் கமிஷன் ஆதாருக்கு ஒத்துக்கல. ஆதார் வந்து குடியுரிமைக்கான அடிப்படை இல்லை, ஆனா வசிப்பிடத்துக்கான அடிப்படையா வச்சுக்கோங்க. அதையும் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய லெட்டர்ல பன்னிரெண்டாவது எவிடன்ஸா சேர்த்திருக்கிறாங்க. ஆதார் கொடுத்தாலும் ஓகேங்கிறாங்க. இவ்வளவு சிறப்பாக நடக்கக்கூடியது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இரண்டு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, நான் புதுசு கிடையாது. நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் நாம் இது நடத்தி இருக்கோம். அது புதிது கிடையாது. இருபது ஆண்டுகள் கழித்து மறுபடியும் நடத்துறோம். சுதந்திரத்திற்கு பிறகு எட்டு முறைக்கு மேல நடத்தி இருக்கின்றோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, காலம் குறைவா இருக்கு, இப்பது கொண்டு வர்றீங்க. அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம். இன்னைக்கு பன்னிரண்டு, பீகாரோட சேர்த்து பதிமூணு. அசாமை பொறுத்தவரை அவர்களுக்கு தேர்தல் நம்மோடு இருந்தாலும் கூட அவர்களுடைய குடியுரிமை சட்டத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு. காரணம், அசாம் அக்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வந்தனால அசாமுக்கு தனியா கொண்டு வர போறாங்க. இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம். இது பேஸ் டூ. பேஸ் த்ரீல மிச்ச மாநிலங்கள் வரும் என்று சொன்ன பிறகு கூட எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அதை தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வர்றாங்கன்னு ஒரு பொய்யும் புரளியும் கிளப்பி கொண்டிருக்கின்றார்.